சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் தற்பொழுது பதினான்கு எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் அவர்களது புதிய கட்சியில் இணைய திட்டமிட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. சட்டசபை தேர்தல் நடைபெறுவதற்கு இன்னும் பதிரெண்டு மாதங்கள் தான் இருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவுடன் கூட்டணி வைத்து விட்டார். அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியானது. மேலும் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவின் சார்பாக போட்டியிடுவாரா அல்லது பாஜகவிற்கு கொடுக்கக்கூடிய சீட்டுகளுக்கு சார்பாக போட்டியிடுவாரா என்ற எதிர்பார்ப்புகள் இருந்த நிலையில் ஒரே ஒரு பேட்டியால் ஒட்டுமொத்த அதிர்ச்சியையும் ஏற்படுத்திவிட்டார். புதிய கட்சியை தொடங்கியதாகவும் சட்டமன்ற தேர்தலில் புதிய கூட்டணியை உருவாக்கப் போவதாகவும் தெரிவித்துவிட்டார். இதனால் தற்பொழுது மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் தமிழக அரசியலில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் திமுக, நம் அனைவரும் நன்றாக அறிவோம், பதிமூன்று கட்சிகள் கூட்டணியில் இருக்கிறது. மறுபக்கம் அதிமுக பாஜகவுடன் கூட்டணியை அமைத்திருக்கிறது. தேமுதிகவின் கூட்டணியும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களால் தொடங்கப்பட்டதுதான் புதிதாக தற்பொழுது தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பை காத்து கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி. பத்து சதவீதத்திற்கு மேல் வெற்றியாகும் என்றும் கூறப்படுகிறது. தென் மாவட்டங்களை குறிவைத்தால் நிச்சயமாக இருபது சதவீதம் வரை வெற்றியடையலாம் என்று விஜய் அவர்கள் திட்டம் போட்டிருந்தார். தற்பொழுது ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சியை தொடங்கியுள்ள நிலையில் அவருடன் கூட்டணி வைத்து கொண்டால் நிச்சயம் அவருக்கு இருபது முதல் இருபத்தி நான்கு தொகுதிகள் வரை கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும் பட்சத்தில் தென் மாவட்டங்கள், குறிப்பாக குறிப்பிட்ட சமூகத்தினர்களது ஆதரவுகளும் தமிழக வெற்றி கழகத்திற்கு வரும். இதனால் ஓபிஎஸ்ஸிற்கும் மிகப்பெரிய அளவிலான லாபம் இருக்கிறது. அதாவது விஜய் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றினால் கூட்டணியில் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருக்கிறது. ஆகையால் இரண்டு முதல் நான்கு அமைச்சர்கள் வரை பொறுப்புகள் கொடுக்கப்படலாம். தேவைப்பட்டால் துணை முதல்வர் கூட ஓபிஎஸ் அவர்கள் பொறுப்பு கேட்கலாம். இதனால் தான் ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் அதிமுகவின் எம்எல்ஏக்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவும் அதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் இன்று இரவு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் எம்எல்ஏக்களுக்கு ராஜ விருந்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். ஏனென்றால் இன்னும் பதினெண்டு மாதங்கள் தான் இருக்கிறது. அதற்குள்ளாக ஓபிஎஸ் பக்கமோ சசிகலாவின் பக்கமோ சென்றுவிட வேண்டாம் என்பதற்காகவும் தற்பொழுது தேர்தல் பணிகளை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், வேட்பாளர்களை எப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்பதற்கான ஆலோசனையாக இன்று இரவு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக எம்எல்ஏக்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. ஆனால் இதில் இருபது முதல் பதினைந்து நபர்கள் எம்எல்ஏக்கள் கலந்து கொள்ள.